ஏதாவது குழம்பு செய்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும், ஏதாவது வெரைட்டி ரைஸாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தோணும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த ரைஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சைட் டிஷ் கூட தேவைப்படாது. அந்த மாதிரியான ஒரு சாதம் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மூணு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சாதம் வேக வச்சு எடுத்திருக்கேன். நம்ம எப்பயுமே variety rice எல்லாம் பண்ணோம்னா சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம variety rice வந்து நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு மட்டும்தான் சாதம் வந்து குறைவாக இருந்தால் ருசியாக இருக்கும். மற்ற ரைஸ் எல்லாத்துக்குமே சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் எப்பயுமே நம்ம டெய்லி சாப்பாடு பண்ணுவோம் இல்லையா, அந்த அரிசியை கூட நீங்கள் இந்த மாதிரி வேக வச்சு உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துட்டு தாளிச்சுக்கலாம். நாலு வரமிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு, இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். ரொம்பையும் வலுவலுன்னெலாம் அரைக்கக்கூடாது, லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மசாலா வந்து ரெடியாக இருக்குது. இப்போ தாளிச்சு விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, அடுத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். நல்லா பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். வெங்காயத்தை ரொம்ப பொன்னிறமாலாம் வதக்க தேவையில்லை, லைட்டாக வதக்கிக்கிட்டா போதும். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்று போட்டுக்கிட்டா போதும். இதையும் வதக்கிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குடமிளகாயை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு குடமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், பெரிய தக்காளினா ஒன்று, சின்ன தக்காளினா ரெண்டு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் இது வதங்குறதுக்காக. கடைசியில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதைய வதக்கிடுவோம். பாருங்க, இந்த அளவுக்கு தக்காளியும் குடமிளகாயும் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியுமே நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்து நம்ம அரைச்சி எடுத்திருந்தோம் இல்லையா மசாலா, அதையும் சேர்த்துடலாம். தண்ணி வந்து கம்மியாக தான் ஊற்றணும், அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. சும்மா அந்த அரைக்கிறதுக்காக நீங்கள் தண்ணியே ஊற்றாம கூட நீங்கள் அரைக்க முடிஞ்சால் அரைச்சி எடுத்துக்கலாம். போட்டுட்டு இப்போ இதை நல்லா கலந்துருவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மசாலாவை அந்த தக்காளி குடமிளகா கூட வதக்கி விட்டுக்கலாம். அப்போ அந்த பச்சை வடையெல்லாம் போகணும் இல்லையா, அதுக்காக தான். குடமிளகா வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்டேயே நம்ம வதக்கிட்டு இருக்கோம். தக்காளி கூட சேர்ந்து ஒரு மூணு நிமிஷம் கிட்ட நல்லா வதங்குச்சு. அதுக்கப்புறமா இப்போ இப்போ மசாலா சேர்த்தோம் இல்லையா, அதில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கியிருக்கு. அதுலேயே குடமிளகா வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வதக்குனதுல அந்த பச்சை மசாலா வாடையும் போயிருச்சு. இப்போ இதில் நம்ம சாதத்தை சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு இப்போ சாதம் எடுத்து சேர்த்துக்கலாம்.
நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து எந்த வெரைட்டி ரைஸாக இருந்தாலுமே ரொம்ப டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதை கலந்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுறலாம். பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சூப்பராக அந்த குடமிளகா பச்சை கலராகவும் நம்ம ரைஸ் வெள்ளையாகவும் இருக்கிறது, அந்த தக்காளியோட கலரு இதெல்லாம் சேர்த்து இருக்கிறப்போ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அப்படி கட் பண்ணி சேர்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, அந்த பூண்டை வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கே தெரியாது பூண்டு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எப்பயுமே அரைச்சி சேர்த்துக்கோங்க இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் பண்ணுறப்போ. இந்த மாதிரி ரெண்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறி விடுறப்போ என்ன ஆகுனா நம்ம அரிசி வந்து உடஞ்சிராமல் இருக்கும். அதுக்காக தான் நான் ரெண்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விடுறேன். இப்போ மேலே கொஞ்சம் உப்பு தூவிக்கலாம். நம்ம முன்னாடி ரைஸில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் நம்ம இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து பிசைகிறப்போ உப்பு பத்தாது. அதனால மேலே லைட்டாக தூவிட்டு கிளறிக்கலாம். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே நீங்கள் கரு மல்லித்தழை தூவுறதுனாலும் தூவிக்கலாம். நான் வந்து மல்லித்தழை இதுக்கு மேலே தூவிக்கலை. அவ்வளோதான், சூப்பரான ஒரு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த சாதம் சாப்பிட்றதுக்கு நமக்கு சைடிஷ் கூட தேவையில்லை. அந்த மாதிரி சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதம் இது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே போல் குடமிளகாயெல்லாம் போட்டு ஒரு சாதம் பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். வெறும் பூண்டு மட்டும் போட்டு நீங்கள் இந்த சாதம் பண்ணுறதை விட அதுக்கு வந்து சைடிஷாக இருக்கிற மாதிரி அதில் ஒரு குடமிளகாயை போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த தக்காளியோட சிகப்பு, இந்த குடமிளகாயோட அந்த பச்சை கலரு, இந்த கருவேப்பிலை இதெல்லாம் சேர்ந்து வர்றப்போ நம்ம ரைஸ் இதெல்லாம் சேர்றப்போ அந்த கலரே தனி அழகு கொடுக்கும். சாப்பிட்றதுக்கே தூண்டும் நமக்கு. இந்த ஒரு சாப்பாடு எந்த சாப்பாடாக இருந்தாலுமே நம்ம பார்க்குறப்பயே அதை சாப்பிட தூண்டணும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் இந்த கலரும் சரி இந்த டேஸ்ட்டும் சரி.